சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய ஆறுமுக மகா தேசிகாய நம.
ஓம் சரவண மகாஜோதி
ஓம் சரவண மகாஜோதி சூட்சம சடாச்சர ஆறுமுக அரங்கனே நமக.
சூட்சம சடாச்சர ஆறுமுக அரங்கனே நமக. ஓம் சரவண பவ ஆறுமுக அரங்கமகாய போற்றி.
ஓம் சரவண பவ ஆறுமுக அரங்கமகாய போற்றி.
ஓம் சரவண பவ ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் ஞான தேசிகாய நமக.
ஓம் ஞான தேசிகாய நம.
ஓம் ஞான தேசிகாய நமக.
ஓம் ஞான தேசிகாய நம.
ஓம் ஞான தேசிகாய நமக.
ஓம் ஞான தேசிகாய நம.
ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி.
ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி.
ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி.
ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி.
ஓம் அகப்பை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஆப்பை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் அஸ்வினி தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் அஸ்வினி தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் அத்திரி மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் அனுமான் திருவடிகள் போற்றி.
ஓம் அனுமான் திருவடிகள் போற்றி.
ஓம் அம்பிகானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் அம்பிகானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் அருணந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி.
ஓம் அருள்நந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி.
ஓம் அல்லமா பிரபு திருவடிகள் போற்றி.
ஓம் அல்லமா பிரபு திருவடிகள் போற்றி.
ஓம் அழுகணி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் அழுகணி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் இடைக்காடர் திருவடிகள் போற்றி.
ஓம் இடைக்காடர் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமதேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமதேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் உமாபதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி.
ஓம் உமாபதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி.
ஓம் ஔவையார் திருவடிகள் போற்றி.
ஓம் ஔவையார் திருவடிகள் போற்றி.
ஓம் கஞ்சமலை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கஞ்சமலை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கடைப்பிள்ளை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கடைப்பிள்ளை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கடுவெளி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கடுவெளி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கண்ணானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கண்ணானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கன்னி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கன்னி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கணநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் கணநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் கணபதிதாசர் திருவடிகள் போற்றி.
ஓம் கணபதிதாசர் திருவடிகள் போற்றி.
ஓம் கதம்ப மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் கதம்ப மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் கபிலர் திருவடிகள் போற்றி.
ஓம் கபிலர் திருவடிகள் போற்றி.
ஓம் கமலமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் கமலமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் கருவூர் தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் கருவூர் தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் கல்லூரி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கல்லூரி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கலைக்கோட்டு முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் கலைக்கோட்டு முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் கௌபால சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கௌபால சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கணராமர் திருவடிகள் போற்றி.
ஓம் கணராமர் திருவடிகள் போற்றி.
ஓம் காகபுஜண்டர் திருவடிகள் போற்றி.
ஓம் காகபுஜண்டர் திருவடிகள் போற்றி.
ஓம் காசிபர் திருவடிகள் போற்றி.
ஓம் காசிபர் திருவடிகள் போற்றி.
ஓம் காலாங்கிநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் காலாங்கிநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் குகை நமச்சிவாய திருவடிகள் போற்றி.
ஓம் கோவை நமச்சிவாயர் திருவடிகள் போற்றி.
ஓம் குதம்பை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் குதம்பை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் குமர குருபரர் திருவடிகள் போற்றி.
ஓம் குமரகுருபரர் திருவடிகள் போற்றி.
ஓம் குரு தட்சிணாமூர்த்தி திருவடிகள் போற்றி.
ஓம் குரு தட்சிணாமூர்த்தி திருவடிகள் போற்றி.
ஓம் குருராஜர் திருவடிகள் போற்றி.
ஓம் குருராஜர் திருவடிகள் போற்றி.
ஓம் குறும்பை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் குரும்பை திருவடிகள் போற்றி.
ஓம் கூர்மானந்த திருவடிகள் போற்றி.
ஓம் கூர்மானந்த திருவடிகள் போற்றி.
ஓம் கொங்கணேஸ்வரர் திருவடிகள் போற்றி.
ஓம் கொங்கணேஸ்வரர் திருவடிகள் போற்றி.
ஓம் கோரக்கர் திருவடிகள் போற்றி.
ஓம் கோரக்கர் திருவடிகள் போற்றி.
ஓம் கௌசிகர் திருவடிகள் போற்றி.
ஓம் கௌசிகர் திருவடிகள் போற்றி.
ஓம் கௌதமர் திருவடிகள் போற்றி.
ஓம் கௌதமர் திருவடிகள் போற்றி.
ஓம் சங்கமணி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சங்கமணி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சங்கர மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் சங்கர மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் சங்கிலி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சங்கரி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சச்சிதானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சச்சிதானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சட்டநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் சத்நாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் சண்டிகேசர் திருவடிகள் போற்றி.
ஓம் சண்டிகேசர் திருவடிகள் போற்றி.
ஓம் சத்யானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சத்யானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சிவயோக மாமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் சிவயோக மாமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் சிவவாக்கியர் திருவடிகள் போற்றி.
ஓம் சிவவாக்கியர் திருவடிகள் போற்றி.
ஓம் சிவானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சிவானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சுகபிரம்ம திருவடிகள் போற்றி.
ஓம் சுகபிரம்ம திருவடிகள் போற்றி.
ஓம் சுந்தரானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சுந்தரானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி.
ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி.
ஓம் சூதமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் சூதமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் சூர்யானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சூர்யானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சூலமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் சூலமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் சேது முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் சேதுமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் சொரூபானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சொரூபானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஜம்பு மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் ஜம்பு மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் ஜமதக்கனி திருவடிகள் போற்றி.
ஓம் ஜமதக்னி திருவடிகள் போற்றி.
ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஜனந்தனர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஜனந்தனர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஜனாதனர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஜனாதனர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஜனகுமார திருவடிகள் போற்றி.
ஓம் ஜனகுமாரர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஜெகநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஜெகநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஜெயமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஜெயமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஞான சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் ஞானசித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் டமரானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் ரமானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் தன்வந்திரி திருவடிகள் போற்றி.
ஓம் தன்வந்திரி திருவடிகள் போற்றி.
ஓம் தாயுமான சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் தாயுமான சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் தானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் தானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் திரிகோண சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் திரிகோண சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருமாளிகை தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருமாளிகை தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருமூல தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருமூல தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி.
ஓம் துர்வாச முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் துர்வாச முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் தேரையர் திருவடிகள் போற்றி.
ஓம் தேரையர் திருவடிகள் போற்றி.
ஓம் நந்தனார் திருவடிகள் போற்றி.
ஓம் நந்தனார் திருவடிகள் போற்றி.
ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி.
ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி.
ஓம் நாதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் நாதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் நாரதர் திருவடிகள் போற்றி.
ஓம் நாரதர் திருவடிகள் போற்றி.
ஓம் நொண்டி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் நொண்டி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றி.
ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றி.
ஓம் பத்திரகிரியார் திருவடிகள் போற்றி.
ஓம் பத்திரகிரியார் திருவடிகள் போற்றி.
ஓம் பதஞ்சலியார் திருவடிகள் போற்றி.
ஓம் பதஞ்சலியார் திருவடிகள் போற்றி.
ஓம் பரத்துவாசர் திருவடிகள் போற்றி.
ஓம் பரத்துவாசர் திருவடிகள் போற்றி.
ஓம் பரமானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் பரமானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் பராசரிஷி திருவடிகள்.
ஓம் பராசர ரிஷி திருவடிகள் போற்றி.
போற்றி. ஓம் பாம்பாட்டி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் பாம்பாட்டி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் பிங்கள முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் பிங்கள முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் பிடிநாகீசர் திருவடிகள் போற்றி.
ஓம் விடிநாகீசர் திருவடிகள் போற்றி.
ஓம் பிருகு மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் பிருகு மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் பிரம்ம முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் பிரம்ம முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் பீர் முகமது திருவடிகள் போற்றி.
ஓம் பீர் முகமது திருவடிகள் போற்றி.
ஓம் புன்னாகீசர் திருவடிகள் போற்றி.
ஓம் புன்னாகீசர் திருவடிகள் போற்றி.
ஓம் புலத்தீசர் திருவடிகள் போற்றி.
ஓம் புலத்தீசர் திருவடிகள் போற்றி.
ஓம் புலிப்பாணி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் புலிப்பாணி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் பூனை கண்ணார் திருவடிகள் போற்றி.
ஓம் பூனைக்கண்ணார் திருவடிகள் போற்றி.
ஓம் போக மகாரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் போக மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் மச்ச முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் மச்ச முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் மஸ்தான் திருவடிகள் போற்றி.
ஓம் மஸ்தான் திருவடிகள் போற்றி.
ஓம் மயூரேசர் திருவடிகள் போற்றி.
ஓம் மயூரேசர் திருவடிகள் போற்றி.
ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி.
ஓம் மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி.
ஓம் மார்க்கண்டேயர் திருவடிகள் போற்றி.
ஓம் மார்க்கண்டேயர் திருவடிகள் போற்றி.
ஓம் மாலாங்கன் திருவடிகள் போற்றி.
ஓம் மாலாங்கன் திருவடிகள் போற்றி.
ஓம் மிருகண்ட ரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் மிருகண்ட ரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் முத்தானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் முத்தானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் மெய்கண்ட தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் மெய்கண்ட தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் மௌன சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் மௌன சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் யாக்கோபு திருவடிகள் போற்றி.
ஓம் யாக்கோபு திருவடிகள் போற்றி.
ஓம் யூகி முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் யோகி முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் யோக சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் யோக சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் யோகானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் யோகானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் ரோமரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் ரோமரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் வசிஷ்ட மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் வசிஷ்ட மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் வரத ரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் வரத ரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் வர ரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் வரரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் வராகிமுகி திருவடிகள் போற்றி.
ஓம் வராகி திருவடிகள் போற்றி.
ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி.
ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி.
ஓம் விஸ்வாமித்திரர் திருவடிகள் போற்றி.
ஓம் விஸ்வாமித்திரர் திருவடிகள் போற்றி.
ஓம் வியாக்கிரமர் திருவடிகள் போற்றி.
ஓம் வியாக்கிரமர் திருவடிகள் போற்றி.
ஓம் வியாச முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் வியாச முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் விளையாட்டு சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் விளையாட்டு சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் வேதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் வேதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் மகான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் மகான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் எண்ணிலா கோடி சித்தர் இழிகணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் எண்ணிலா கோடி சித்தர் ரிஷி கணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி.
வாழ்கவே வாழ்க.
வாழ்கவே வாழ்க.
என் நந்தி திருவடி வாழ்கவே வாழ்க.
என் நந்தி திருவடி வாழ்கவே வாழ்க.
மலமறு காண்பதும் வாழ்கவே வாழ்க.
மலமறு காண்பதும் வாழ்கவே வாழ்க.
மெய்ஞானத்தவன்தான் வாழ்கவே வாழ்க.
மெய்ஞான தவந்தான் வாழ்கவே வாழ்க.
மனமிலான் பாதமே ஓம் முருகா.
மனமிலான் பாதமே. ஓம் முருகா.
எனது தாயே எனது தந்தையே தயாபரனே தேவாதி தேவா என்னையும் ஒரு பொருட்டாக மதித்து ஒரு பார்வை பாரு தாயே முருகா.
எனது தாயே எனது தந்தையே தயாபரனே தேவாதி தேவா என்னையும் ஒரு பொருட்டாக மதித்து ஒரு பார்வை பாரு. தாயே முருகா.
ஓர் அடி முதல் ஆறு அடி உள்ள அனைத்து ஜீவராசிகளும் அடியேன் தொண்டு செய்ய ஆசைப்படுகின்றேன்.
ஓர் அடி முதல் ஆறு அறிவு வரை உள்ள அனைத்து ஜீவராசிகளும் அடியேன் தொண்டு செய்ய ஆசைப்படுகிறேன்.
தாயே முருகா, அதற்குரிய அறிவும் பரிபக்குவமும் உடல் பலமும் மனபலமும் தாய்மை குணமும் தந்து அடியேன் செயல்பட அருள் செய் தாயே முருகா.
தாயே முருகா, அதற்குரிய அறிவும் பரிபக்குவமும் உடல் பலமும் மனபலமும் தாய்மை குணமும் தந்து அடியேன் செயல்பட அருள் செய் தாயே முருகா.
முருகா, கனவிலும் பிற உயிர்களுக்கு தீங்கு செய்யாத அறிவையும் பரிபக்குவத்தையும் தந்து அருள் செய் தாயே முருகா.
முருகா, கனவிலும் பிற உயிர்களுக்கு தீங்கு செய்யாத அறிவையும் பரிபக்குவத்தையும் தந்து அருள் செய் தாயே முருகா.
நாயினும் கடையனாகிய என்னையும் ஒரு பொருட்டாக மதித்து ஒரு பார்வை பாரு தாயே முருகா.
தாயின் கடையனாகிய என்னையும் ஒரு பொருட்டாக மதித்து ஒரு பார்வை பார் தாயே முருகா.
முருகா, அடிமையை காப்பாத்துங்க தாயே.
முருகா, அடிமையை காப்பாற்றுங்கள் தாயே.
அகத்தீஸ்வரா, அடிமையை காப்பாத்துங்க தாயே.
அகத்தீஸ்வரா, அடிமையை காப்பாற்றுங்கள் தாயே.
ஆறுமுக அரங்கா, அடிமையை காப்பாத்துங்க தாயே.
ஆறுமுகாரங்கா, அடிமையை காப்பாற்றுங்கள் தாயே.
முருகா, என் சிந்தை சொல் செயல் பார்வையாக இருந்து என்னை வழிநடத்தி செல்லுங்கள் தாயே.
முருகா, என் சிந்தை சொல் செயல் பார்வையாக இருந்து என்னை வழிநடத்தி செல்லுங்கள் தாயே.
முருகா, அடியேன் எந்த விதத்திலும் பாவியாகாமல் இருக்க அருள் புரிங்க தாயே முருகா.
முருகா, அடியேன் எந்த விதத்திலும் பாவியாகாமல் இருக்க அருள் புரியுங்கள் தாயே முருகா.
முருகா, அடியேனுக்கு வறுமையில்லா வாழ்வும் நோயில்லா வாழ்வும் கடன் சுமை இல்லாத வாழ்வும் வாழ அருள் புரிங்க தாயே முருகா.
முருகா, அடியேனுக்கு வறுமையில்லா வாழ்வும் நோயில்லா வாழ்வும் கடன் சுமை இல்லாத வாழ்வும் வாழ அருள் புரியுங்கள் தாயே முருகா.
முருகா, அடியேன் உங்கள் திருவடிக்கு கொத்தடிமையாக இருந்து உண்மையாகவும் உணர்வோடும் உணர்ச்சியோடும் பயபக்தியோடும் தொண்டு செய்து ஜென்மத்தை கடைத்தேற்றிக் கொள்ள அருள் புரிங்க தாயே முருகா.
முருகா, அடியேன் உங்கள் திருவடிக்கு கொத்தடிமையாக இருந்து உண்மையாகவும் உணர்வோடும் உணர்ச்சியோடும் பயபக்தியோடும் தொண்டு செய்து ஜென்மத்தை கடைத்தேற்றிக் கொள்ள அருள் புரியுங்கள் தாயே முருகா.
முருகா, நீங்கள் பெற்ற மரணமில்லா பெருவாழ்வை அடியேனும் பெற அருள் புரிங்க தாயே முருகா.
முருகா, நீங்கள் பெற்ற மரணமில்லா பெருவாழ்வை அடியேனும் பெற அருள் புரியுங்கள் தாயே முருகா.
முருகா, எல்லா மக்களுக்கும் உங்கள் புகழையும் உங்கள் பெருமையையும் உங்கள் நாமத்தையும் அடியேன் பணிவோடு தெளிவாக சொல்ல அருள் புரிய வேண்டும்.
முருகா, எல்லா மக்களுக்கும் உங்கள் புகழையும் உங்கள் பெருமையையும் உங்கள் நாமத்தையும் அடியேன் பணிவோடு தெளிவாக சொல்ல அருள் புரிய வேண்டும்.
பொதுமக்கள் மனதில் நீங்கள் சார்ந்திருந்து அன்னதானத்திற்கு பொருளுதவி வருவதற்கு அருள் புரிங்க தாயே முருகா.
பொதுமக்கள் மனதில் நீங்கள் சார்ந்திருந்து அன்னதானத்திற்கு பொருளுதவி வருவதற்கு அருள் புரியுங்கள் தாயே முருகா.
முருகா, அடியேன் ஜென்மத்தை கடைத்தேற்றிக் கொள்ள அருள் புரிங்க தாயே முருகா.
முருகா, அடியேன் ஜென்மத்தை கடைத்தேற்றிக் கொள்ள அருள் புரியுங்கள் தாயே முருகா.
முருகா, அடியேன் கைகளால் செய்த பாவத்தையும் சிந்தையால் செய்த பாவத்தையும் பார்வையால் செய்த பாவத்தையும் சொல்லால் செய்த பாவத்தையும் செயலால் செய்த பாவத்தையும் உடம்பால் செய்த பாவத்தையும் உயிர் கொலை செய்து புலால் உண்ணும் பாவத்தையும் எல்லா பாவங்களையும் நீக்கி என்னை காப்பாற்றுங்க தாயே முருகா.
முருகா, அடியேன் கைகளால் செய்த பாவத்தையும் சிந்தையால் செய்த பாவத்தையும் பார்வையால் செய்த பாவத்தையும் சொல்லால் செய்த பாவத்தையும் செயலால் செய்த பாவத்தையும் உடம்பால் செய்த பாவத்தையும் உயிர்கொலை செய்து புலால் உண்ணும் பாவத்தையும் எல்லா பாவங்களையும் நீக்கி என்னை காப்பாற்றுங்கள் தாயே முருகா.
முருகா.
முருகா, அடியேன் எந்த விதத்திலும் பாவியாகாமல் இருக்க அருள் புரியுங்கள் தாயே முருகா.
அடியேன் எந்த விதத்திலும் பாவியாகாமல் இருக்க அருள் புரிங்க தாயே முருகா. முருகா, அடியேனுக்கு ஞான சித்திக்க அருள் புரிங்க தாயே முருகா.
முருகா, அடியேனுக்கு ஞானம் சித்திக்க அருள் புரியுங்கள் தாயே முருகா.
முருகா, ஞானத்திற்கு உண்டான அறிவையும் பரிபக்குவத்தையும் தந்து அருள் புரிங்க தாயே முருகா.
முருகா, ஞானத்துக்கு உண்டான அறிவையும் பரிபக்குவத்தையும் தந்து அருள் புரியுங்கள் தாயே முருகா.
முருகா, அடியனுக்கு செல்வ நிலை பெருக வேண்டும்.
முருகா, அடியேனுக்கு செல்வ நிலை பெற வேண்டும்.
அதை கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் கொடுத்து ஜென்மத்தை கடைத்தேற்றிக் கொள்ள அருள் புரிங்க தாயே முருகா.
அதை கொண்டு ஏழை மக்களுக்கு அன்னதானம் கொடுத்து ஜென்மத்தை கடைத்தேற்றிக் கொள்ள அருள் புரியுங்கள் தாயே முருகா.
முருகா, அகத்தீஸ்வரா, ராமலிங்க சாமிகளே, ஆறுமுகாரங்கா, அடியேன் பெண்களால், பகைவர்களால், அயவர்களால், வஞ்சகர்களால், துஷ்ட தேவதைகளால், துஷ்ட மிருகங்களால், பேய்பூத கணங்களால், சீதோசர நிலையால், அரசாங்கத்தால், காவல்துறைகளால், விஷ சந்துக்களால், தீய சக்திகளால், பில்லி பிணி, சூன்யம், ஏவல்கள், மந்திரங்கள், உலகில் உள்ள எந்த ஒரு தீய சக்திகளாலும் வேறு ஒரு வகையிலும் அடியனுக்கும் அடியன் குடும்பத்தாருக்கும் அடியனை சார்ந்தவர்களுக்கும் எந்த ஒரு இடையூறும் பாதிப்பும் இல்லாமல் இருக்க அருள் புரிங்க தாயே முருகா.
முருகா, அகத்தீஸ்வரா, ராமலிங்க சாமிகளே, ஆறுமுக அரங்கா, அடியேன் பெண்களால், பகைவர்களால், கயவர்களால், வஞ்சகர்களால், துஷ்ட தேவதைகளால், துஷ்ட மிருகங்களால், பேய்பூதங்களால், சீதோஷ நிலையால், அரசாங்கத்தால், காவல்துறைகளால், சந்துக்களால், தீய சக்திகளால், பில்லி பிணி, சூன்யம், ஏவல்கள், மந்திரங்கள், உலகில் உள்ள எந்த ஒரு தீய சக்திகளாலும் வேறொரு வகையிலும் அடியேனுக்கும் அடியேன் குடும்பத்தாருக்கும் அடியனை சார்ந்தவர்களுக்கும் எந்த ஒரு இடையூறும் பாதிப்பும் இல்லாமல் இருக்க அருள் புரியுங்கள் தாயே முருகா.
முருகா, உங்கள் திருவடிக்கு அடியேன் தொண்டு செய்யும் போது பொதுமக்களாலேயோ வேறு எந்த ஜீவராசிகளாலேயோ அடியனுக்கும் அடியனை சார்ந்தவர்களுக்கும் எந்த ஒரு இடையூறும் பாதிப்பும் இல்லாமல் இருந்து உங்கள் திருவடிக்கு தொண்டு செய்து ஜென்மத்தை கடைத்தேற்றிக் கொள்ள அருள் புரிங்க தாயே முருகா.
முருகா, உங்கள் திருவடிக்கு அடியேன் தொண்டு செய்யும் போது பொதுமக்களாலேயோ வேறு எந்த ஜீவராசிகளாலேயோ அடியனுக்கும் அடியனை சார்ந்தவர்களுக்கும் எந்த ஒரு இடையூறும் பாதிப்பும் இல்லாமல் இருந்து உங்கள் திருவடிக்கு தொண்டு செய்து ஜென்மத்தை கடைத்தேற்றிக் கொள்ள அருள் புரியுங்கள் தாயே முருகா.
முருகா, அடிமைக்கு ஞான சித்திக்க அருள் புரிங்க தாயே முருகா.
முருகா, அடிமைக்கு ஞானம் சித்திக்க அருள் புரியுங்கள் தாயே முருகா.
ஓம் முருகா, ஓங்கார முருகா, ஓங்காரக்குடில் வாழும் ஆறுமுக அரங்கா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கருணை கடவுளே ஆறுமுக அரங்கா போற்றி, கும்பனே முருகா, குருவே முருகா, குருவாய் வந்த ஆறுமுக அரங்கா போற்றி, கும்பமுனியே தஞ்சம் தாயே அகத்தீசா அபயம் தாயே ஆறுமுக அரங்கா அடைக்கலம் தாயே ஓங்கார குடிலாசன் வாழ்வாழ்க.
ஓம் முருகா, ஓங்கார முருகா, ஓங்கார குடில் வாழும் ஆறுமுக அரங்கா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கருணை கடவுளே ஆறுமுக அரங்கா போற்றி, குருவே முருகா, குருவே முருகா, குருவாய் வந்த ஆறுமுக அரங்கா போற்றி, கும்பமுனியே தஞ்சம் தாயே அகத்தீசா அபயம் தாயே ஆறுமுக அரங்கா அடைக்கலம் தாயே ஓங்காரக்குடில் ஆசன் வாழ்க வாழ்க.
ஸ்ரீ அகத்திய சன்மார்க்க சங்கம் வாழ்க வாழ்க.
ஸ்ரீ அகத்திய சன்மார்க்க சங்கம் வாழ்க வாழ்க.
ஸ்ரீ அகத்திய சன்மார்க்க சங்க குடும்பங்கள் வாழ்க வாழ்க.
ஸ்ரீ அகத்திய சன்மார்க்க சங்க குடும்பங்கள் வாழ்க வாழ்க.
ஸ்ரீ அகத்திய சன்மார்க்க சங்க தொண்டர்கள் வாழ்க வாழ்க.
ஸ்ரீ அகத்திய சன்மார்க்க சங்க தொண்டர்கள் வாழ்க வாழ்க.
ஸ்ரீ அகத்திய சன்மார்க்க சங்கத்திற்கு அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்கின்ற உள்நாட்டு வெளிநாட்டு அன்பர்கள் வாழ்க வாழ்க.
ஸ்ரீ அகத்திய சன்மார்க்க சங்கத்திற்கு அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்கின்ற உள்நாட்டு வெளிநாட்டு அன்பர்கள் வாழ்க வாழ்க.
அவர்கள் வாழ்வில் மேற்கொள்ளும் அனைத்து காரியங்களும் வெற்றி பெற அருள் புரிங்க தாயே முருகா.
அவர்கள் வாழ்வில் மேற்கொள்ளும் அனைத்து காரியங்களும் வெற்றி பெற அருள் புரியுங்கள் தாயே முருகா.
முருகா அடிமையேற்று அருள் புரிங்க தாயே முருகா.
முருகா. அடிமையேற்று அருள் புரியுங்கள் தாயே முருகா.
சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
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 சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் கோடான கோடியுகம் வாழ்க வாழ்க.
சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் கோடான கோடிகள் வாழ்க வாழ்க.
அம்மா அடிச்சு வச்சுட்டு வந்துருக்காங்க.
ம்.
அவங்க வீட்டில் வந்து பிரச்சனை, அது என்ன பிரச்சனைன்னா சொல்லுவார்.
ம்.
அவருக்கு பாஸ் பண்ணுறதெல்லாம்.
ஆ.
பிரச்சனை வந்து வருஷம் வருஷம் இருக்கான்.
ஓ.
ஐயாவும் வந்து பார்த்துருக்காங்க. ஐயா இங்கே வரும்போது பார்த்துருக்காங்க அவங்க.
ம். சரி சார்.
அது அவங்க அந்த பிரச்சனை தீர்றதுக்கு ஒரு நான் ஒரு முப்பது பூஜை.
ம்.
அவங்க பேர் வந்து சிவராணி.
சிவராமன்.
ம்.